தூபாலில் குரபா ஃபதூபாலில் குரபா ஃபதூபாலில் குரபா. அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு, அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு, அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு. யார் இவர்கள்? கண்ணியம் இல்லாமல், மதிப்பில்லாமல், சக்தி இல்லாமல், உயர்வில்லாமல் கீழே விழுந்த சமூகத்தை கரம் பிடித்து மீண்டும் மேலே அழைத்து வரக்கூடிய அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு. மக்கள் சீர்கேட்டில் இருக்கும்போது இவர்கள் மக்களை சீர்படுத்துவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மக்கள் பாவங்களில் இருக்கும்போது நேர்மையில் இவர்கள் இருப்பார்கள். அனாச்சாரங்களில் மக்கள் இருக்கும் போது, அசிங்கங்களில் மக்கள் இருக்கும் போது நேர்மையோடும் நீதியோடும் வழிகாட்டுதலோடும் தங்களை ஆக்கிக் கொள்ளுவார்கள். நோக்கமற்று உலக ஆசையில் மூழ்கி வாழும் போது நோக்கத்தோடு தன் ரப்பை சந்திப்பதை, மறுமையில் வெற்றி கொள்வதை நோக்கமாக கொண்டு அவர்கள் பயணிப்பார்கள். உலகத்துடைய எதிர்பார்ப்புகளுக்கு தீனி போடாமல் ரப்புடைய எதிர்பார்ப்பை முன்னோக்கி அவனை தவிர இந்த உலகத்தில் யாரையும் பயம் கொள்ளாமல் எது வந்தாலும் தூக்கி எறிந்து தடைகளை உடைத்தெறிந்து செல்வார்கள். அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த குரபா யார் என்பதுதான் இப்போது கேள்வி. ஒருவேளை அல்லாஹ் நான் மாறினால் என்னை உருவாக்கலாம், நீங்கள் மாறினால் உங்களை உருவாக்கலாம். நானும் நீங்களும் மாறவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை அழித்து இன்னொருவரை கொண்டு வந்து இந்த சமூகத்தை அல்லாஹ் மீட்டெடுத்தே தீருவான்.